அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு trump india ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதை காரணம் காட்டி இந்திய பொருட்களுக்கு 50% வரி விதித்திருப்பது இரு நாடுகளுக்கு இடையிலான உறவுகளை பதற்றமடையச் செய்துள்ளது. இந்த நடவடிக்கை உலகின் மிகப்பெரிய இரண்டு ஜனநாயக நாடுகளுக்கு இடையிலான நட்பை பாதிக்கும் வகையில் இருக்கும் என அரசியல் வட்டாரங்களில் கவலை எழுந்துள்ளது. இந்த நிலையில் டிரம்பின் குடியரசுக் கட்சியின் முக்கிய தலைவராகவும் ஐக்கிய நாடுகள் சபையில் அமெரிக்காவின் முன்னாள் தூதராகவும் இருந்த நிக்கி ஹேலி இந்த சூழ்நிலையை தீவிரமாக எச்சரித்திருக்கிறார். அமெரிக்க ஊடகத்தில் அவர் வெளியிட்ட கட்டுரையில், இந்தியாவுடன் ஏற்பட்டிருக்கும் இந்த மோதல் அமெரிக்காவின் தேசிய நலனுக்கு பாதகமாகும் என்றும், சீனாவின் ஆதிக்கத்தை கட்டுப்படுத்த அமெரிக்காவுக்கு இந்தியா அவசியமான கூட்டாளி என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அவர் மேலும் கூறியிருப்பதாவது, ரஷ்யாவிலிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்குவது புதினின் உக்ரைன் போருக்கு நிதி உதவுவதாக trump கூறுவது உண்மைதான். ஆனால் அதற்காக இந்தியாவை எதிரியாக கருத முடியாது. ஆசியாவில் சீனாவின் ஆதிக்கத்தை தடுக்கும் ஒரே நாடு இந்தியாதான். எனவே கடந்த 25 ஆண்டுகளாக கட்டியெழுப்பிய உறவை சிதைப்பது பேரழிவாகும் என்று கூறியிருக்கிறார். ஹேலி தனது கட்டுரையில் மேலும் கூறியிருப்பதாவது, அமெரிக்காவின் பொருளாதார மற்றும் பாதுகாப்பு இலக்குகளுக்காக இந்தியா முக்கியமான கூட்டாளி என்பதை வலியுறுத்தியதோடு, america, இஸ்ரேல் போன்ற நாடுகளுடன் இந்தியாவின் பாதுகாப்பு உறவுகள் அதிகரித்து வருவதையும் சுட்டிக்காட்டினார். சுதந்திர உலகின் பாதுகாப்பிற்கான முக்கிய தூணாக america இந்தியா உறவை கருத வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். மேலும் சீனாவின் பொருளாதார வளர்ச்சிக்கு பிறகு இந்தியாவின் வளர்ச்சி உலக அளவில் மிகப்பெரிய புவிசார் அரசியல் முன்னேற்றமாக பார்க்கப்படுகிறது. இந்தியாவின் வளர்ச்சியும் சக்தியும் அதிகரிக்கும் போது சீனாவின் ஆதிக்கம் குறையும். எனவே america இந்தியாவை எதிரியாக அல்ல, நண்பனாகவே பார்க்க வேண்டும் என்பதே அவருடைய கருத்தாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையை விரைவாக சரி செய்ய வேண்டிய அவசியம் இருப்பதாக ஹேலி வலியுறுத்தியிருக்கிறார். trump மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினால் ஏற்பட்டிருக்கும் பிரச்சனைகள் சரியாகிவிடும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார். நடவடிக்கை எடுக்கப்படாவிட்டால் சீனா இந்த பிளவை பயன்படுத்திக் கொள்ளும் அபாயம் உள்ளது. ஒரு சாதாரண வர்த்தக தகராறு இரு நாடுகளுக்கு இடையிலான பெரிய முறிவாக மாறக்கூடாது. அதை trump அனுமதிக்க கூடாது என்றும் ஹேலி எச்சரித்திருக்கிறார். அவரது உரையில் 1982ஆம் ஆண்டு america சென்றிருந்த இந்தியாவின் அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தியை சந்தித்த ரொனால்ட் ரீகனின் கருத்தையும் மேற்கோள் காட்டியிருக்கிறார். அப்போது ரீகன், america மற்றும் இந்தியா சில சமயங்களில் தனித்தனி பாதையில் பயணித்தாலும் அவற்றின் இலக்குகள் ஒரே மாதிரி இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த கருத்தை முன்வைத்து america தனது முக்கிய இலக்குகளை மறக்காமல் சீனாவை எதிர்கொள்ள இந்தியாவை நம்பிக்கையுடன் கூடிய கூட்டாளியாக கருத வேண்டும் என நிக்கி ஹேலி வலியுறுத்தியிருக்கிறார்.